TKTUCயின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். செய்திகள். இன்றைய செய்தி: பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நூறு நாள் வேலை திட்டம் தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நிதி பற்றாக்குறை உள்ளதாக பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர், நூறு நாள் வேலை திட்டமானது மகாத்மா காந்தி உத்தரவாத திட்டத்தில் கீழ் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய பத்து கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் தொகை நிலுவையில் உள்ளது. அந்த தொகையை பிரதமர் வழங்கக் கோரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதத்தில் எழுதியுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் எழுபத்தி ஆறு லட்சம் குடும்பங்கள் சேர்ந்து தொண்ணூற்றி ஆறு லட்சம் தொழிலாளர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுவதாக, அவர்களின் எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் பெண்கள் மற்றும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சதவீதத்தினர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். நூறு நாள் வேலை திட்டத்தில் தொழிலாளர் வரவு செலவு திட்டம் இருபது கோடி நாட்கள் இருந்து முப்பத்தஞ்சு கோடி மனித சக்திகளாக உயர்த்துவதற்கான செயற்குறிப்பு செயற்குறிப்பு மத்திய அரசு அனுப்பப்பட்டு ஒப்புதலுக்கு தமிழக அரசு காத்திருப்பதாக காத்திருப்பதாக கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தின் ஊதிய நிதி முற்றிலும் தீர்ந்துவிட்டதால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் தமிழக தொழிலாளர்களுக்கு கடந்த ரெண்டு மாதங்களாக பத்து கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ஓய்வூதியம் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளதாக முதலமைச்சர் பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொங்கல் திருநாளில் காவல்துறை சீருடை பணியாளர்களுக்கு பதக்கம் அறிவித்து தமிழ்நாடு அரசு மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு தமிழ்நாடு காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்களுக்கு பணியாளர்களுக்கு பொங்கல் பதக்கம் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருநாளையொட்டி பொங்கல் பதக்கம் காவல்துறை சீருடை பணியாளருக்கு வழங்கப்பட்டதாக தமிழக முதலமைச்சர் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புற்றுநோய் மருந்து, காய்ச்சலுக்கு தீர்வு, பாம்பு நெருங்காத இந்த செடியில் எவ்வளோ நன்மைகள். புற்றுநோய் மருந்து, காய்ச்சலுக்கு தீர்வும், பாம்பு போன்ற விஷக்கடிக்கு சிறந்த மருதா மருந்தாக பயன்படுத்தும் மூலிகை ஒன்று நிலவேம்பு. இதை நிலவேம்பு குறித்து டாக்டர் கார்த்திகேயன் கூறுவது: நிலவேம்பின் முக்கிய பயன்கள். டாக்டர் கார்த்திகேயன், நம் வீடுகளில் சாதாரணமாக புற்றுகளோடு ஒன்றாக வளரக்கூடிய மூலிகைகள் கூட அவ்வளோ நன்மைகள் உண்டு. சொன்னால் நம்ப முடியாது. அப்படி நம் வீடுகளில் இருக்கும் நிலவேம்பு எவ்வளோ பயன் உள்ளதாக என்று தெரியும் தெரியுமா? நிலவேம்பில் யாரும் அறியாத பயன்கள் பற்றி மருத்துவர் கார்த்திகேயன் கூறுவது: நிலவேம்பு இலையின் தண்டு நிலக்கசப்பு தன்மை உடையது. ஆசியா மற்றும் தெற்காசியா நாடுகளின் மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதை மருத்துவத்தில் பயன்படுத்தும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. எனவே கஷாயமாக எடுத்துக்கொள்ளும் டெங்கு நோய்களுக்கு இது கஷாயமாக விநியோகிக்கப்படுகிறார்கள். நிலவேம்பு புற்றுநோய் நல்ல மருந்தாக, பாம்பு கடி, தேள் கடி போன்ற விஷக்கடிகளுக்கு நல்லது என்று டாக்டர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வளவனூர் பகுதியில் தொடர் கொள்ளையில் ஈடுபட்டவர் கைது. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் கண்டமங்கலம் வளவனூர் பகுதியில் சாலையோரங்களில் தனியாக வசித்து வந்த பெண்களை தாக்கி அவர்கள் அணிந்திருந்த காதணி நகைகளை கொள்ளையடித்து சென்ற விழுப்புரம் அடுத்த வி அகரம் கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலையின் மகன் ஜெயக்குமார் ஆவார். வயது இருபது என்ற நபர் கைது. அவரிடமிருந்து வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட திருடப்பட்ட நகைகள் கிராம் முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு கிராம் நகைகள் கைப்பற்றப்பட்டது. கோலியனூர் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது வழிப்பறி கொள்ளையன் சிக்கினான் என்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் காவல்துறை அறிவிப்பு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாவட்டத்தில் பாதுகாப்பு பணியில் தீவிரப்படுத்தும் விதமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ப சரவணன் அவர்களின் தலைமையில் ஆயிரத்தி முந்நூறு காவலர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் சுழற்சி முறையில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து பணியில் ஈடுபடுவார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் திரையரங்குகள், கடைவீதி மற்றும் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் பாதுகாப்பு இருக்குமாறு, வாகன ஓட்டிகள் விபத்தில்லாமல் பொங்கலை கொண்டாடும் விதமாக போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுமாறு காவல் கண்காணிப்பாளர் சரவணன் அவர்கள் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.